வணக்கம், Dr Umadhevi, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, back pain சொல்லப்படுற முதுகு வலி. நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வலிகளை சந்திக்கிறோம். கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, நிறைய வியாதிகளை சந்திக்கிறோம். இதில் வந்து இந்த முதுகு வலி வந்து கிட்டத்தட்ட இருபது வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் இதனால் சஃபர் ஆகிறாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த back pain வந்து எதனால் வருது, இதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம், இது நேச்சுரலாக எப்படி சரி பண்ணுறது, இதுக்கு என்னென்ன உணவுகள், உடற்பயிற்சிகள், சித்த மருத்துகள், மலர் மருத்துவம், இது என்னென்ன எடுத்துக்கலாங்கிறது இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முதுகு வலி வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த முதுகு வலி வந்து நமக்கு ஏதாவது infection, staphylococcus infection, fungal infection, bacteria, இந்த மாதிரி எதுனால்னாலும் வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தில் ஏதாவது தொற்றுக்கள் இருந்தாலோ இந்த முதுகு வலி வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன். இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவோன்னா, இந்த முதுகிலேருந்து வயிறு வரைக்கும் இழுத்து பிடிச்சிட்டு பயங்கரமாக வலி இருக்குங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கூட இந்த வாமிட்டிங், இந்த குளிர், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தசை பிடிப்பு இல்லைன்னா சுளுக்கு, இதனாலையும் இந்த முதுகு வலி வரும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடுப்பு பிடிச்சிச்சிம்பாங்க, டக்குன்னு படுத்திருப்பாங்க, அந்த பொசிஷன்லேருந்து திரும்பி படுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் வந்து ஏதாவது கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்க, தசை பிடிப்புன்னு சொல்லுவாங்க. இல்லை சுளுக்குனாலையும் இந்த முதுகு வலி வரும். இதெல்லாம் எப் எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க தண்டுவடத்தில் அந்த நரம்புகள் வந்து அழுத்திட்டு இருக்கிறதுனாலையும் வரலாம். இல்லைன்னா அங்கே இருக்கிற தசைகள் வந்து ரொம்ப இறுக்கமடையினாலும் இது மாதிரி வரலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்டுவடத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆனாலோ இல்லை பல்ஜ் ஆனாலோ இந்த மாதிரி முதுகு வலி வரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த டூ வீலரில் நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. டெய்லியுமே ஐம்பது நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த மேடு பள்ளமான ரோட்டில் போகும்போது கூட இந்த முதுகு வலி அடிக்கடி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முதுகெலும்பில் சவ்வுகள் வந்து ரொம்ப பலவீனம் அடைந்தாலும் இந்த முதுகு வலி வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தாலும் இந்த பிரச்சனை வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் நிறைய பேர் ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருப்பாங்க. இப்போல்லாம் நிறைய வந்து ஐடி ஸ்டூடெண்ட்ஸ், ஐடி மக்கள் வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கணும். ஒரு ஒரு நாளைக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம் கூட உட்காந்துட்டே வேலை செய்கிறாங்க. அப்புறம் லேடிஸ் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் டக்குன்னு முடிச்சுட்டு சீரியல் பக்கம் உட்கா உட்காந்தாங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்துட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தாலும் இந்த முதுகு வலி பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சயாட்டிக்கான்னு சொல்லி சொல்லக்கூடிய நரம்பு தாபிதம், இதனாலேயும் இந்த முதுகு வலி வருங்க. இந்த சயாட்டிக்கா எப்படி இருக்கும்னா, முதுகுலேருந்து கால் வரைக்கும் அப்படியே நரம்பு இழுத்து பிடிச்சிடும். ஏதாவது ஒரு பொசிஷனில் நம்ம டக்குன்னு ஏதாவது ஜாமான் எடுக்கும் போதோ இல்லை குனியும் போதோ அந்த இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு ரொம்ப வலி இருக்கும். அப்புறம் லேடிஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயத்தினால முதுகு வலி வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல். இந்த வெள்ளைப்படுதல் அதிகமாக இருந்தாலும் முதுகெலும்புகள்லாம் பாதிப்படைந்து ரொம்பவுமே அடிக்கடி பேக் பெயினால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
அப்புறம் இந்த சிட்டிங் பொசிஷன், ரொம்ப நேரம் இந்த மாதிரி சேரில் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு அந்த சிட்டிங் பொசிஷன் சரியில்லை, அந்த சேர் சரியில்லைனாலும் இந்த முதுகு வலி வரும். அப்புறம் வந்து ரொம்ப மால் நியூட்ரிஷன், நம்ம அந்த முதுகு தண்டுவடம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லை, அந்த போன் மசில்ஸு, அந்த தசைநார்கள், எலும்பு மஞ்சைகள் வந்து போதிய அளவு போஷாக்கு இல்லைன்னா கூட இந்த முதுகு வலி வரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா மெக்கானிக்கல் back pain சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சிவியராக back pain இருக்கும், ஆனால் டெஸ்ட் பண்ணி எம்ஆர்ஐ ஸ்கேன் இதெல்லாம் பண்ணி பார்க்கும்போது எந்த ரீசனுமே இருக்காது. அதுக்கு வந்து மெக்கானிக்கல் back pain சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரீசன்னால் வந்து முதுகு வலி ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த முதுகு வலியெல்லாம் வந்தால் நம்ம உடனே என்ன பண்ணுவோம், உடனே கடைக்கு போய் ஏதாவது ஜெல்லு, அயோடெக்ஸு, ஜண்டு பாம் இந்த மாதிரி தேய்ச்சி நம்ம சமாளிப்போம். அதுக்கு மேலே முடியலைன்னா ஏதாவது பெயின் கில்லர் வாங்கி போடுவோம். இந்த மாதிரி பாம் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பெயின் கில்லர் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து முதுகு வலிக்கு தீர்வாகாது. டெம்பரவரியாக உங்களுக்கு சரியான மாதிரி ஃபீலிங் இருக்குமே தவிர அது கம்ப்ளீட்டாக சரியாகாது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முதுகு வலியை நேச்சுரலாக எப்படி சரி பண்ணுறது, இதுக்கு என்னென்ன உணவுகள், உடற்பயிற்சிகள், சித்த மருந்துகள், மலர் மருந்துகள் என்ன எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உணவுகள் எப்படி எடுக்கலாம், இந்த முதுகு வலியை எப்படி உணவில் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வழக்கமாக என்ன சாப்பிடுவோம்னா, சாப்பாட்டில் வந்து எப்போ பார்த்தாலுமே இட்லி, தோசை, சாப்பாடு இதுதான் சாப்பிட்டுட்டே இருப்போம். ஆனால் வந்து இந்த முதுகு வலி இருக்கிறவங்க வந்து இந்த புரோட்டீன் சத்து நிறையா இருக்கிற சாப்பாட்டுகள் எடுத்துக்கணும். இந்த புரோட்டீன் சத்து எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால், முட்டை, பருப்பு வகைகள், முழு தானியங்கள், இதிலெல்லாம் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வேளை சாப்பிட்ற சாப்பாட்லேயுமே வந்து இந்த நா புரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஃபுட்டு எடுத்துக்கணும். நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலுமே அவங்க பருப்புகள் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த பருப்புகள் நிறைய யூஸ் பண்ண மாட்டோம். என்னைக்காவது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் சாம்பார், இந்த பருப்புன்னு சொல்லி யூஸ் பண்ணுவோம். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த பருப்புகள் நிறைய எடுக்க மாட்டோம். இது மாதிரி நீங்கள் சாப்பாட்டில் வந்து பருப்புகள், முழு தானியங்கள், முளை வைத்த தானியங்கள் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிகள், காய்கறிகள் வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுறாங்க, சாப்பிட்றதே இல்லை. காய்கறிகள் ஏதாவது வயசானவங்க இல்லை உடம்பு சரியில்லாத மட்டும்தான் காய்கறி சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப காய் அவாய்ட் பண்ணிடுவாங்க. நிறைய பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் நிறைய காய்கறிகள், பச்சை காய்கறிகள், கீரைகள் நிறைய சேர்த்துட்டே வரணும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்திங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்கிற காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, ப்ரக்கோலி, நிறைய கீரைகள் நீங்கள் நிறைய எடுத்துகிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்வி சாப்பிட்றவங்க, மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒமேகா த்ரீ அந்த கொழுப்பமிலங்கள் நிறைந்த ஃபிஷ் ஃபுட்டு நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். அப்போ வந்து அந்த தசைகள், மஜ்ஜைகளுக்கெல்லாம் வந்து நிறைய போஷாக்காக இருக்கும். அப்புறம் பழங்கள் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய உணவு வந்து பழங்கள் சேர்த்துக்கணும். அந்தந்த சீசனல் ஃப்ரூட்ஸே நிறைய சேர்த்துட்டே வரலாம். ஸ்பெசிஃபிக்காக பார்த்திங்கன்னா ஆப்பிள், அன்னாசி பழம், cherry plum, பெர்ரி இந்த மாதிரி பழங்கள் நீங்கள் நிறைய எடுத்துகிட்டே வரணும். அதுக்கப்புறம் நட்ஸு நிறையா சேர்க்கணும். நட்ஸு பார்த்திங்கன்னா உலர்ந்த தானியங்கள், அது வந்து என்னென்னா பாதாம், அக்ரூட்டு, ஆளி விதை, சியா விதைகள், இந்த மாதிரி நட்ஸு, இந்த மாதிரி உணவில் வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், ஒமேகா த்ரீ ஃபுட்ஸு, நட்ஸு இந்த மாதிரி எடுத்துகிட்டே வரும்போது என்ன ஆகும்னா, இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஃப்ளவனாய்ட்ஸும் நம்ம உடம்புல வந்து நேச்சுரலாகவே வலி நிவாரணியாக செயல்பட்டு, நம்ம எப்படி பெயின் கில்லர் சாப்பிட்டா உடனே பெயின் குறையுதோ இந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துகிட்டே வரும்போதும் நமக்கு வலி வந்து உடனடியாக கம்மி பண்ணி முதுகு வலிக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இப்போ முதுகு வலி சரி பண்ணி என்னென்ன உணவுகள் எடுத்தோன்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த முதுகு வலிக்கு என்னென்ன பயிற்சிகள் செய்யலாம், சில சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் செய்யறதுனாலே போதும் இந்த முதுகு வலி வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். இப்போ நம்ம உட்கார்ந்தே வேலை செய்கிறவங்களா இருந்தால் இந்த சேரில் உட்கார்ற பொசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த சேரில் உட்காரும் போது என்ன ஆகும்னா, நம்ம உட்கார்ந்துருக்கிற தொடைப்பகுதியும் சரி, அந்த பேக் போர்ஷனும் சரி, அந்த சேரில் வந்து ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி கரெக்டான பொசிஷனில் உட்காரணும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தானா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு கண்டிப்பாக எழுந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமாவது கொஞ்சம் வாக் பண்ணணும். இல்லைன்னா ஒரு தண்ணி குடிக்கிறதோ இல்லை பாத்ரூம் போகிறதோ அடுத்தவங்கள சொல்லாமல் தண்ணி எடுத்துகிட்டு வா, அந்த எடுத்துகிட்டு வான்னு சொல்லாமல் நம்மளே எழுந்து போய் கொஞ்சம் அதை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது. எக்ஸசைஸ் வந்து கொஞ்சம் வாக்கிங் அல்லது யோகா இந்த மாதிரி பண்ணால் பெட்ரு. இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லைன்னா வார்ம் அப்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜாயின்ஸுக்குமே ஈஸியான ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணக்கூடிய வார்ம் அப் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது பேக் பெயினுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பேக் பெயினுக்கு வந்து என்னென்ன ஹோம் ரெமெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முந்தி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது இடுப்பு பிடிச்சிருச்சு, சுளுக்கு இருக்குது, முதுகு வலி அப்படின்னா தைலத்தை தேய்ச்சிட்டு நல்லா ஒட்டணம் கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து ஒரு உருளை மாதிரி இருக்கும், அதை வச்சு அந்த இடத்துல உருட்டுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு வாட்டர் can water can இந்த ஈயம் இல்லைன்னா ஸ்டீல் வாட்டர் கேனை நல்லா சுடு தண்ணி நிரப்பிட்டு அந்த முதுகில் வந்து நல்லா உருட்டே வரும்போது நல்லா ரிலீஃபாக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக சூடு பண்ணி அந்த இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் கல்லுப்பு போட்டு அந்த இடத்துல ஒத்தரம் கொடுக்கலாம். இன்னும் பெட்டராக என்ன பண்ணலான்னா, நம்ம அரிசி கழுவுல தண்ணி, அந்த தண்ணியை கீழே தான் ஊற்றுவோம். அதுக்கு பதிலாக அந்த அரிசி கழுவுற தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அந்த இடத்துல வந்து நல்ல தைலம் ஏதாவது தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே இந்த ஒத்தரங்கள் அடிக்கடி கொடுத்துட்டே வந்தாலே இந்த முதுகு வலி கொஞ்சம் ரிலீஃபாக ஃபீல் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சுளுக்கு இதுக்கெல்லாம் வந்து சூடான ஒத்தரம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ஐஸ் இருக்குது பார்த்திங்களா, நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் எடுத்து அது ஒரு துணியில் கட்டிக்கிட்டு அந்த இடத்துல லைட்டாக ஒத்தி ஒத்தி எடுத்தாலே நல்லா ரிலீஃபாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முதுகு வலிக்கு வந்து சித்த மருந்துகள் நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சித்த மருந்துகள் என்ன என்ன பண்ணாங்கன்னா எப்போவுமே வந்து சித்த மருந்துகள் வந்து எடுத்த உடனே நம்ம வன்மையெல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த ப வலி சம்மந்தமான வாத சம்மந்தமான எல்லாத்துக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணுவோன்னா அவங்களுக்கு வந்து வயிறு க்ளீன் ஆகிற மாதிரி பேதிக்கு கொடுப்போம். இந்த பேதிக்கு என்ன பண்ணுவோன்னா ஈஸியாக எளிமையாக இந்த விளக்கெண்ணையே போதுங்க. இதை வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒருக்க இந்த விளக்கெண்ணெயை வந்து லைட்டாக ஒரு ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் ஒரு முப்பது எம்எல் விளக்கெண்ணெய் ஊற்றி அதை நல்லா குடித்தாலே நம்ம வயிறு க்ளீன் ஆயிரும், நம்ம இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். அதுக்கப்புறம் அதுலேயுமே சரி வரல, கொஞ்சம் ஸ்பெஷலாக வேணும்னா அவங்க உடல் வன்மைக்கு தகுந்த மாதிரி, அவங்க முக்குற்றம் வாதப்பித்த கபத்துக்கு தகுந்த மாதிரி சில மெடிசன் இருக்குது. அது என்னென்னா அமுக்கரா, குங்கிலியம், மூக்கரட்டை, பிரண்டை, நொச்சி, சீந்தில், இந்த மாதிரி மெடிசன்ஸை அவங்க உடல் நன்மைக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம கொடுப்போம். அதுக்கு மேலே இந்த அஸ்வகந்தி லேகியம், இந்த மாதிரி லேகியங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். அப்போ வந்து அந்த எலும்பு, சதை, மசில்ஸ் எல்லாமே கொஞ்சம் வன்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க முக்குற்றத்துக்கு தகுந்த மாதிரி பிண்ட தைலம், குங்கிலிய தைலம், வாத நாராயணன் தைலம், அப்புறம் உளுந்து தைலம், இந்த மாதிரி ஏதாவது தைலங்களை சஜஸ்ட் பண்ணுவோம். இதை வந்து அவங்க அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சூடான வெந்நியோ இல்லை கல்லுப்பு போட்டு அரிசி கழுவுன தண்ணியில் கல்லுப்பு போட்டு ஒற்றடை கொடுத்துட்டே வரும்போது ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு ஏதாவது மலர் மருந்து எடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெட்டரான மலர் மருந்து இருக்குங்க. அது என்னென்னா அவங்க வலிக்கு தகுந்த மாதிரி. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முதுகு வலி என்னால் தாங்கவே முடியல, ரொம்ப பாடாக படுத்துதுங்க, என்னால் பொறுக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து cherry plum ஒரு மலர் மருந்து இருக்குது, அதை கொடுக்கலாம். இந்த முதுகு வலி வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடில் திரும்ப திரும்ப, இப்போ இன்றைக்கி சாயந்தரம் எனக்கு வண்டியெல்லாம் சுற்றிட்டு வந்து கீழே வீட்டுக்கு வந்த உடனே இந்த முதுகு வலி வருது, மறுநாளும் அதே மாதிரி திரும்ப அதே நேரத்துக்கு வருது அப்படின்ற அந்த பீரியட் டைம் வர்ற முதுகு வலிக்கு வந்து ஒயிட் செஸ்ட்ன்ற மலர் மருந்து இருக்குது, அதை கொடுக்கலாம். சிலர் வந்து என்னால் முதுகு வலியால் தனியாக சமாளிக்கவே முடியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாவது ஆயிருமோன்ற பயமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து மிம்முலஸ் சிக்கரின்ற மலர் மருந்து இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். அப்போ வந்து அவங்களுக்கு ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உணவுகள், உடற்பயிற்சிகள், மலர் மருந்து, சித்த மருந்து இது மாதிரி செலக்ட் பண்ணி கொடுத்துட்டே வரும்போது அவங்க முதுகுலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருந்ததுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.